வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி மற்றும் மாப்பிள்ளை சம்பா பயிரை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இது ஒரு பாரம்பரிய நெல் வகையை சார்ந்ததுங்க. கருப்பு கவுனியுடைய வயசு பார்த்தீங்கன்னா 145 நாள் டு 155 நாளுங்க. அறுவடை காலம் டைமுங்க அது. இந்த நாளுக்குள்ளே அறுவடைக்கு வந்துருங்க. அது நிலத்துக்கு நிலம் மாறுபடும். மாப்பிள்ளை சம்பா அதே தாங்க, 165 நாள் டு 175 நாள் வரைக்கும் அறுவடை காலம் டைமுங்க. இதோட அதாவது கருப்பு கவுனியோட உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடி டு 6 அடி வரைக்கும் வளருதுங்க. மாப்பிள்ளை சம்பா பார்த்தீங்கன்னா 7 அடி டு 8.5 அடி வரைக்கும் வளருதுங்க. நான் டேப் வச்சு அளந்து பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இதோட என்னுடைய நிலத்தில் வளர்ந்த உயரத்தை நான் சொல்லிட்டு இருக்கேங்க. இதோட சாகுபடி முறை பார்த்தீங்கன்னா நம்ம தொழு உரம் பயன்படுத்தலாங்க. தொழு உரம் இல்லைன்னா நம்ம தாழ் உரமும் பயன்படுத்தலாம். தாழ் உரம் என்னென்னா அந்த தக்கப்பூண்டு சொல்லுவாங்க, அந்த உளுந்து, காராமணி, இதெல்லாம் ஒரு நவதானியங்களாக போட்டு அதாவது நடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி விதைச்சி அதை வந்து நடுறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி ஓட்டி நல்லா மக்க விட்டு அதுக்கப்புறம் நட்டோம்னா தரமாக பயிர் வருங்க. எந்த ஒரு மருந்தும் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே தேவையில்லை. தேவைப்பட்டால் அதாவது என்ன தேவைப்பட்டால் என்ன யூஸ் பண்ணாங்கன்னா meen amilam யூஸ் பண்ணிக்கலாம், நீர்மோர் கரைசல் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட தேவைப்பட்டாதாங்க. அதை மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் அதுவும் தேவையில்லை. மழை பெய்யலை அந்த டைமில் ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைப்போங்க. அதை ஆடிப்பட்டத்துக்கு அப்புறம் மழையே இல்லைங்க அப்படின்னா இந்த யூஸ் பண்ணால் கொஞ்சம் சத்துக்கள் கொஞ்சம் நல்லா நெல்லுங்க தரமாக இருக்குங்க. இது வந்து நான் வந்து மிஷின் நடு தாங்க நட்டேன். அதனால் எனக்கு வந்து ஆள் பற்றாக்குறையால் மிஷின் நடு நட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோணார வீடை வச்சு ஓட்டி நல்லா பயிர் நல்லா வளர்ச்சிங்க. வேறு எதுவுமே தலை களை கூட நான் பறிக்கலைங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் பறித்தேன். மற்ற இடத்துல நல்லாவே வளர்ச்சி அபார வளர்ச்சியாக இருந்ததுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா சில இதில் இடத்துல வந்து நான் 145 நாள்லேயே அறுவடைக்கு என்கிட்ட வந்துடுச்சுங்க. பக்கத்து நிலத்தில் பார்த்தீங்கன்னா 155 நாள் தாங்க அறுவடை வந்துச்சு. ஆனால் அவங்க எனக்கு பின்னாடி தான் நட்டாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு லேட் ஆச்சு, அவங்க சீக்கிரமாக அறுத்துட்டாங்க. ஓகேங்களா. இப்போ என்னென்னா இதுக்கு வந்து நான் meen amilam தான் யூஸ் பண்ணேன். meen amilam என்னென்னா ஒருவேளை பூச்சி தாக்குதல் இருக்குமோன்னு சொல்லிட்டு meen amilam யூஸ் பண்ணேன். அந்த படி எந்த இதுவுமே இல்லைங்க. meen amilam யூஸ் பண்ணதுனால எனக்கு எலி வெட்டுதலும் கிடையாது. நார்மலாகவே கருப்பு கவுனி மாப்பிள்ளை சம்பா எலி வெட்டாது. இருந்தாலும் நான் meen amilam யூஸ் பண்ணேன். வேறு எதுவுமே யூஸ் பண்ணலங்க. கெமிக்கலே அறவே கிடையாதுங்க. இதில் வந்து நன்மைகள் பார்த்தீங்கன்னா இதில் ஆக்சிஜன் உள்ளடக்கம் அதிகமாகவே இருக்குதுங்க இந்த நெல்லில். இதில் வந்து நாள்பட்ட நோய்களையும் இதை கட்டுப்படுத்துங்க, குணமாக்கவும் செய்யுதுங்க. இந்த அரிசி சாப்பிட்டவா நாள்பட்ட நோயில் இருக்கிறவங்களும் குணமாக்கலாங்க. அதாவது கஞ்சியாவோ இல்லை இட்லியாவோ செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து இந்த அரிசி வந்து அதாவது கருப்பு கவுனி அரிசி வந்து அதாவது உடல் எடையை குறைப்பதற்கு ஏற்ற நெல் வகையை சார்ந்ததுங்க. நான் எனக்கு வந்து உடல் நான் ஒல்லியாக இருக்கிறேங்க, நான் வந்து உடல் குண்டாகும்னா மாப்பிள்ளை சம்பா சாப்பிடுங்க. நல்லா அதாவது கெட்ட கொழுப்பு இருக்காது, நல்லா உடம்பு கொஞ்சம் நல்லா வெயிட் போடுங்க. இது வந்து செரிமானத்துக்கு ஏற்ற அரிசிங்க. இது வந்து எனக்கு ஜீரணமாக செரிமானமாக ஆக மாட்டேங்குது அப்படின்னா இந்த அரிசி வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா செரிமானம் நல்லாவே இருக்கும். நார்ச்சத்து இந்த அரிசியில் நிறையவே இருக்குதுங்க. இது மெயினாக கருப்பு கவுனி வந்து சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கருப்பு கவுனிக்கு இருக்குதுங்க. அதோட குணம் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து பருவமழை காலங்களில் தான் நடுவோம். அதாவது ஆடி பட்டம் தேடி விதைப்போம்னு சொல்லுவோம். ஆடி 18க்குள்ளே நட்டால் நல்லதுங்க. முன்ன பின்ன ஒரு 10 தேதி 15 தேதி அப்படி நட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோட பட்டம் தவிர்த்து நட்டோம்னா இதோட விளைச்சல் இருக்கவே இருக்காது. ஏக்கருக்கு அதிகபட்சமாக 20 மூட்டை தாங்க வரும். இது பார்த்திங்கன்னா கதிர் வர நேரத்தில் வந்து என்கிட்ட வந்து புயல் சின்னம் உருவாச்சுங்க. மொத்த பயிரும் படுத்துச்சு, மழையில் அப்படியே தொங்க விட்டுச்சுங்க கதிரை. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா பயிர் நிமிர்ந்து அப்படி காற்றுல ஆடிட்டு இருக்குதுங்க. அப்போ தான் அந்த பயிர் அதாவது பால் ஏறுற டைம். இப்போ பாருங்கள், தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. தூறல் போட்டும் எனக்கு பயிர் அந்தளவுக்கு சாயலை, அதாவது தலை மட்டும் கவுந்துச்சுங்க. நல்ல காற்று கண்டினியூவாக 3 நாள் மழை பெஞ்சும் எனக்கு பயிர் சாயவே இல்லைங்க. ஒரு சில இடத்துல சுத்தமாக படுத்துடுச்சு. அதுக்கப்புறம் அது தானாக நிமிர்ந்துச்சுங்க. இது வந்து நான் எந்த உரமும் கொடுக்கலங்க. meen amilam கொடுத்தேன், அப்புறம் நீர்மோர் கரைசல் அடித்தேங்க. வேறு எதுவுமே நான் பண்ணலை. இது வந்து நீங்கள் ஏக்கராக்கு எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ நான் மகசூல் எடுத்தேன், எவ்வளோ நெல் என்கிட்ட இருப்பு இருக்குது, அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பூச்சி தாக்குதலே கிடையாதுங்க. இது பூச்சி தாக்குதல் தாங்கி வளரக்கூடிய நெல்லுங்க. இது பூச்சி தாக்குதல் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் நட்டு விட்டால் களை பறித்து விட்டோம்னா தண்ணி கூட பாய்ச்ச தேவையில்லைங்க. இதோட பருவம் வந்து மழை காலம், அது பாட்டு மழை பெய்யும் காயும், அப்படி இருந்தாலே போதும் இந்த நெல்லுக்கு. இது வந்து எலி வெட்டவே வெட்டாதுங்க. வெட்டவே வெட்டாது சொல்ல முடியாது, 1-2 இடத்துல இருக்கும். இதோட கதிரை சாப்பிட்றதுக்கு அது கஷ்டப்படும். அதாவது அந்த கதிரை இழுத்து அவ்வளோ லென்த்தாக இழுத்து அந்த நெல்மணி சாப்பிட்றதுக்குள்ளே அது படாத பாடு போட்டு, ஆனால் எலி வெட்டுறதுக்கு கம்மியாக இருக்கும். அதாவது பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10% எலி வெட்டுதல் இருக்குங்க. நம்ம நார்மலாக பயிர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொன்னி குண்டு வைக்கும்போது தான் அதிகமாக அப்படியே பயிரை இழுத்து கதிருங்களை வெட்டி எதுவுமே வலை கொலை வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அதுக்கு நம்ம மருந்து போட்டு கொள்ளணும், நிறைய ப்ராசஸ் பண்ணணும். எலியால் நஷ்டம் அடைஞ்ச விவசாயிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறமா பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனி ஒரே கால அளவில் நட வேண்டாம். ஏன்னா மாப்பிள்ளை சம்பா வந்து நாள் அதிகம். அது வந்து ஒரு 15 நாள் 20 நாள் முன்னே நட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கருப்பு கவுனி நட்டிங்கன்னா ஒரே டைமில் நம்ம அறுவடைக்கு கொண்டு வரலாங்க. இல்லை நான் கருப்பு கவுனி மட்டும் நட போகிறேன், இல்லை மாப்பிள்ளை சம்பா மட்டும் நட போகிறேன்னா ஆடி பட்டம் சிறந்த பட்டங்க. வேறு எந்த பட்டத்திலையும் நடாதீங்க, மகசூல் கிடைக்கவே கிடைக்காது. பட்டம் அதுதான், ஆடி பட்டம் மட்டும்தான் நடணுங்க. இது வந்து எப்படி சொன்னால் செலவில்லாத பயிருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. மருந்து போட தேவையில்ல, பூச்சி மருந்து அடிக்க தேவையில்ல, தண்ணி அந்த அளவுக்கு பாய்ச்சி தேவையில்ல. அது காஞ்சி காஞ்சி பாஞ்சாலே போதுங்க, நல்லாவே விளைஞ்சிடுதுங்க. அதாவது ஒரு விவசாயிக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் கருப்பு கவுனிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ மூட்டை அறுவடை பண்ண அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.